ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
ஒரு சிறிய கிராமத்தில் தன் கலையையே தவமாக எண்ணிய சிற்பி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் உளியும் சுத்தியலும் அவனுக்கு தியான மந்திரம். அவன் சுவாசமும் உயிர்ப்பும் அந்த கலையிலேயே கலந்திருந்தது. உலகமே மறைந்து கல்லும் கலைக்குமிடையே அவன் உயிர் திளைத்தது. அந்த வழியாக தன் சீடர்களுடன் நடந்து வந்தார் Nadamaadum Deivam ஸ்ரீ காஞ்சி Maha Periyava. சிற்பியின் உளி சத்தம் பெரியவாளின் காதில் விழ அவர் திடீரென்று நடையை நிறுத்தினார். ஒரு கணம் சிந்தனையில் ஆழ்ந்து தன் சீடரை அழைத்து ஒரு விசித்திரமான கட்டளையை வழங்கினார்.
அந்த சிற்பியிடம் சென்று அவன் வடிக்கும் கல்லில் ஒரு குறை இருக்குது, அதனால அதை சிலைக்கு பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்.
சீடர் அதன்படி சிற்பியை அணுகி, இக்கல்லில் ஒரு குறை இருக்கிறது என்று கூறினார். சிற்பி அதை கேட்டதும் சினந்தான். இந்த கருங்கல்லுக்குள் குறை இருக்குமா? இவ்வுலகை அறியாத இந்த சந்நியாசிக்கு கல்லை பற்றி என்ன அறிவு என அவன் கர்வத்தில் அகந்தையோடு சிரித்தான். அவனது வார்த்தைகள் சீடர் மூலம் பெரியவாளிடம் சென்றது. அதை கேட்டதும் பெரியவா சாந்தமாக புன்னகைத்தார். பெரியவா அமைதியாக தானே அந்த சிற்பியிடம் சென்றார். பெரியவரே நேரில் வருவதைக் கண்ட அந்த சிற்பி தன் கர்வத்தை மறந்து சற்று அடக்கத்துடன் எழுந்து நின்றான். பெரியவா அந்த கல்லின் மீது தன் திருக்கரத்தை வைத்து கண்களை மூடி ஒரு கணம் தியானித்தார். பின்னர் சிற்பியை கண்ணோக்கி உறுதியான குரலில்
இந்த இடத்துல உடைச்சு பாரு.
என கூறினார். தன் வாழ்நாள் அனுபவத்தின் மீது கொண்ட அகந்தையில் சிற்பி அந்த சுத்தியலை தன் முழு பலத்துடன் ஓங்கி அந்த கல்லின் மேல் அடித்தான். பெரியவா சுட்டிக்காட்டிய இடத்தில் அவன் அடித்த அடியில் அந்த கருங்கல் இரண்டாக பிளந்தது. என்ன ஆச்சரியம்! கல் பிளந்த இடத்தில் ஒரு சிறு குழிக்குள் உயிருள்ள தேரை ஒன்று அமைதியாக அமர்ந்திருந்தது. அந்த காட்சி சிற்பியின் உடம்பை நடுங்கச் செய்தது. அவனது அகந்தை சிதறிப்போனது. அவன் கண்கள் நீர்த்தது. சுவாமி, என்னை மன்னிக்க வேண்டும். உங்கள் தெய்வீக சக்தியை அறியாமல் கர்வத்துடன் பேசிவிட்டேன் என கதறினான்.
ஆனால் பெரியவா அவனை கோபிக்கவில்லை. மாறாக தன் எல்லையில்லா கருணையால் அவனை அரவணைப்பது போல் பார்த்தார். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கு உணவளித்து அதை உயிரோடு வைக்கும் அந்த மகாசக்தியின் முன் நாம் அனைவரும் வெறும் கருவிகளே. மனித அறிவுக்கும் அகங்காரத்திற்கும் எட்டாத பல ரகசியங்கள் இந்த பிரபஞ்சத்தில் உள்ளன. முழுமையான நம்பிக்கையும் பணிவும் இருந்தால் மட்டுமே அந்த தெய்வீக உண்மைகளை நாம் உணர முடியும். அகங்காரத்தால் உண்மை மறைகிறது, பணிவால் தெய்வீகம் வெளிப்படுகிறது என்று அந்த தருணத்தில் உலகமெங்கும் ஒலிக்கும் அருள்மொழியை விட்டுச் சென்றார் நம் Nadamaadum Deivam.
जय जय शङ्कर, हर हर शङ्कर। जय जय शङ्कर, हर हर शङ्कर।